வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னன்னாங்க, ஜே. கிருஷ்ணமூர்த்தி பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் பார்த்தோம். ஸோ அதோடைய கண்டினியூஷன் தான் இது. அதாவதுங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜே. கிருஷ்ணமூர்த்தி வந்து நான் படித்ததுலே ரொம்ப டு the point, அப்படியே நேராக த பாயிண்ட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஜே. கிருஷ்ணமூர்த்தி தான். நீங்கள் ஜே. கிருஷ்ணமூர்த்தியோடைய ஸ்பீச்சஸை கேட்குறது, அவருடைய புக்ஸு, அதெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு டோட்டலாக அந்த ஆன்மீகம், வாழ்வியல், ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே புரிஞ்சிடும். ஸோ அதோடைய தொடர்ச்சி தான் இது. தொடர்ந்து கேளுங்க. ஸோ போன வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, ஸோ மனிதன் வந்து வெளியில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. Artificial intelligence, robotics, rocket science, என்னென்னவோ போயிட்டு மெட்டீரியலிஸ்டிக்கில். ஆனால் இன்னரில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்ச்சிங்கிறதே அடையலை. ஆனால் உண்மையாக இந்த மனித இனம் வந்து எழுநூறு கோடி பேர் இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா வெளி வளர்ச்சிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு அது உதவி பண்ணும். இப்போ நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அது வேகமாக போக உதவி பண்ணுமே தவிர, ஆனால் உண்மையான மன நிம்மதிங்கிறது இந்த மனித இனம் சமாதானமாக மகிழ்ச்சியாக எல்லாரும் ஒரு நிம்மதியாக ஹாப்பியாக வாழணும் அப்படின்னா மனிதன் வந்து உள்நோக்கி போக வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம வந்து இன்னரில் வந்து போகாமல் ஆரம்பிக்க ஆரம்பிக்கலை அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டி வரும். ஸோ அதை தான் அவர் வந்து ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடியே ஜே. கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ அதை தான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக பா பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஏதோ நான் டைம் பாஸுக்கு பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப வாழ்வியலோட நெருங்கிய தொடர்புடையது. இப்போ உங்களுக்கு இங்கே போனால் இது நடக்கும், அங்கே போனால் இது நடக்கும், இந்த மூச்சு பயிற்சி, இந்த தியான பயிற்சி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல ஃபண்டமெண்டலே நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணாமல் இதெல்லாம் பண்ணி நம்ம பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதை தான் அவர் சொல்ல வர்றார். இப்போ அதில் வந்து என்ன சொன்னார்னா, அடுத்தது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான் நான் சொல்லிட்டேன், இன்னரில் க்ரோத் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. ரெண்டாவது வந்து கண்டிஷனிங். ஸோ இந்த கண்டிஷனிங் பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லாருமே எந்த ஒரு குழந்தையும் எக்ஸப்ஷன் எக்ஸப்ஷன் இல்லாமல் எல்லாரையுமே கண்டிஷன் பண்ணி கண்டிஷன் பண்ணி நம்மளை வளர்த்துருக்காங்க. நம்ம வந்து தன்னிச்சையாக ஒரு சுயமாக இயங்கலை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அந்த கண்டிஷன் பண்ண பண்ணப்பட்ட அந்த மைண்டுடைய ஒரு ஆக்ஷன் தானே தவிர, நம்ம சுயமாக நம்ம சுய அறிவுனாலேயோ உள்ளுணர்வுனாலேயோ இயற்கையான தூண்டுதல்னாலேயோ நம்ம எதையுமே செய்யறது கிடையாது. நைன்டி நைன் பர்சன்ட் விஷயங்கள். ஸோ அந்த கண்டிஷன்ஸ் வந்து எப்படி வருது அப்படின்னா, குடும்பங்களில் ஆரம்பிக்குது, அப்புறம் ஸ்கூலு, அப்புறம் காலேஜு, அப்புறம் வேலை பார்க்குற என்விரான்மெண்ட்டு, அப்புறம் சமுதாயம், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கண்டிஷனிங் வந்து ஆரம்பிக்குது.
அந்த கண்டிஷனிங் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் இந்தியன், நான் இந்த ரிலீஜியனை சேர்ந்தவன், நான் இந்த கேஸ்ட்டை சேர்ந்தவன், நான் வந்து இந்த ஆன்மீக முறையை சேர்ந்தவன். ஸோ இந்த மாதிரி நம்ம டிவிஷன்ஸ் ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா? இது வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. ஆனால் வாழ்வியலுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு தடை. ஸோ அந்த கண்டிஷனிங், இப்போ நான் வந்து இந்தியன் அப்படின்னா இன்னொருத்தன் வந்து பங்களாதேஷ் அப்படின்னா, ஸோ அப்போ அவன் வேறு நாடு, நம்ம வேறு நாடுன்னு ஒரு டிவிஷன் வருது இல்லையா? நான் ஒரு ரிலீஜியன், இன்னொருத்தர் வந்து இன்னொரு ரிலீஜியன், நான் ஒரு கேஸ்ட், இன்னொருத்தர் இன்னொரு கேஸ்ட்டு. ஸோ இந்த டிவிஷன்ஸ் இந்த டிவிஷன்ஸ் தான் கண்டி இந்த கண்டிஷனிங்கில் ஒன் ஆஃப் the முக்கியமான பார்ட். ஸோ அந்த கண்டிஷனிங் வரப்போ நீங்கள் எப்படி நேசிக்க முடியும், நீங்கள் எப்படி லவ் பண்ண முடியும்? ஒருத்தரை வந்து நீங்கள் விரும்பணும், ஒருத்தர் மேலே அன்பு செய்யணும்னா இந்த டிவிஷன்ஸ் இருக்கக்கூடாது. நாடு, கலர், நான் கருப்பு, நீ வெள்ளை, நீ இந்த ரிலீஜன், நான் இந்த ரிலீஜன், நீ இந்த கேஸ்ட்டு, நான் இந்த கேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இந்த டிவிஷன்ஸ் இருக்கிற வரைக்கும் ஒரு ஹியூமன் பீயிங் இன்னொரு ஹியூமன் பீயிங்கை எப்படி நேசிக்க முடியும்? இது மாதிரி நிறைய கண்டிஷனிங் இருக்குது. இதெல்லாம் ஒரு மேலோட்டமாக வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச கண்டிஷனிங்ஸ். ஸோ அதை தான் சொல்கிறார், every man is without exception வந்து கண்டிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கண்டிஷனிங்லேருந்து மனித மனம் வந்து வெளியில் வரணும். அப்போ தான் அவங்களால வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு தன்னிச்சையாக, ஒரு இயல்பாக, ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு ஆன்மா, ஒரு மனிதன் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இன்னொருத்தரை நேசிக்க முடியும். ஸோ அந்த கண்டிஷனிங்லேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இதை நான் சாதாரணமாக சொல்லிட்டேன், நீங்கள் ஆனால் உங்களுக்கு அது உங்களுக்கு புரியவே புரியாது. ஏன் அப்படின்னா நம்ம கண்டிஷனில் இருக்கோங்கிறதே நமக்கு தெரியல. நம்ம எதையுமே ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் ஸ்பான்டேனியஸாக எதையுமே நம்ம செய்ய மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மளை கண்டிஷன் பண்ணியிருக்காங்க நம்ம அப்பா அம்மா, நம்மளுடைய ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, நமக்கெல்லாம் நல்லது செய்கிறோன்னு நினச்சி நம்மளை கண்டிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் தப்பானவங்கன்னு அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி நம்மளை இது பண்ணிட்டாங்க. நம்ம எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் நம்ம சுயமாக யோசித்து நம்ம அறிவிலேருந்து நம்ம செயல்படுறப்ப தான் இந்த கண்டிஷன்லேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம்னு அர்த்தம். அடு ஸோ அதனால அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ எந்த மனுஷனுமே ஃப்ரீயாக இல்லை, the man is not free அப்படிங்கிறார். எந்த ஒரு மனிதனும் ஃப்ரீயாக இல்லை. ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு திடீர்னு நீங்கள் வந்து ஒரு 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 ஆகாயத்தை பார்க்குறீங்க, திடீர்னு அப்படியே ரெட் ரோசஸை பார்க்குறீங்க, ஒரு ஊட்டியோ கொடைக்கானல், ஒரு எக்ஸைட் ஆகுறீங்க. அந்த எக்ஸைட்டட் மைண்ட் எப்போ வரும் உங்களுக்கு? நீங்கள் கண்டிஷன் பண்ணப்பட்டு ரோபோட்டிக்காக ஆகிட்டு உங்கள் மைண்டு எந்திரத்தனமாக நம்ம செயல்படுறோம். சிரிக்கிறது எந்திரத்தனமாக சிரிக்கிறோம், வணக்கம் சொன்னால் எந்திரத்தனமாக சொல்கிறோம், பேசுறது கூட ரொட்டீனாக நம்ம பேசின வார்த்தையே தான் ஒருத்தர்கிட்ட பேசுவோம். என்ன சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா.
ஏன் அப்படின்னா நம்ம வந்து அந்த கண்டிஷன் செய்யப்பட்டுட்டோம். ஸோ அதனால் ஒரு ஒரு ச சைக்கிள் மாதிரி அதுக்குள்ளே தான் வருவோமே தவிர ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக சின்ன வயசில் எப்பயோ யாரோ அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அப்படிலாம் ஒன்று இருக்குன்னே யாருக்குமே தெரியல. ஒரு ரெண்டு நண்பர்கள் உட்காந்து மனசு விட்டு பேசுகிறது, எக்ஸைட் ஆகிறது, ஸ்பான்டேனியஸாக குட் ஜோக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறது. ஸோ அதெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வந்தால் தான் அதெல்லாம் முடியும். ஸோ அதை தான் சொல்கிறார், இந்த மேன் is not free அப்படின்னு. அது எல்லாத்துக்கும் மேலே அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்கிறது உனக்கு புரியணுன்னா முதல்ல நீ லிசனிங்னா என்னன்னு கற்றுக்கணும், அட்டென்ஷன்னா என்னன்னு கற்றுக்கணும் அப்படிங்கிறார். ஒரு மனசில் வந்து தொடர்ந்து தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது, குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்குது, கண்டிஷன்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்க அவங்கள்ட்ட போய் நம்ம என்னத்தை பேச முடியும்? நம்ம என்ன பேசினாலும் அவங்க மனசில் பல லேயர்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஊடுருவி போய் அவங்க ஹார்ட்டை டச் பண்ணணும். அது அவ்வளோ ஈஸியாக டச் பண்ணாது. அது பண்ணணுன்னா மிகப்பெரிய அவங்கள அவங்களே அன்கண்டிஷன் பண்ணிக்கணும். அன்கண்டிஷன் பண்ணி அவங்க மனசு ஃப்ரீயாக இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள் ஜே. கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறது, ஓஷோ சொல்கிறதெல்லாம் நம்ம சிந்திக்கவோ நமக்குள்ளவோ அதை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இதில் வந்து நான் இப்போ இதை ஈஸியாக சொல்லிட்டேன், ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை நீங்கள் பிரேக் பண்ணிட்டு வர்றதுங்கிறது. அது எப்படி சொல்லுவார்னா ஜே. கிருஷ்ணமூர்த்தி வந்து, இப்போ நீங்கள் ஒரு அறையில் வந்து பாம்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யோசிக்கலாம் மாட்டீங்க, நாளைக்கு பண்ணலாம் நாளான்னைக்கு பண்ணலான்னு. எப்படி எவ்வளோ அவேர்னஸாக நீங்கள் அப்படியே பயங்கர கான்ஷியஸாக அந்த ரூம்லேருந்து வெளியில் வருவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் மனசை பற்றி நீங்கள் கண்டிஷன் பண்ணப்பட்டிருக்கீங்க, நீங்கள் வந்து சுயமாக இயங்கலை, நீங்கள் ஒரு கட்டுப்படுத்தப்பட்டு ப்ரொக்ராம்டுன்னு அப்படின்னு சொல்லுவார். இப்போ நீங்கள் வந்து ஒரு கூகுளில் போய் கூகுள் டாட் கோ டாட் இன்னு இதுதான் வருமே தவிர மாற்றி வராது. ஜிமெயில் டாட் காம்னா இதுதான் வரும். அது ஏன் அப்படின்னா அப்படி ப்ரொக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் உங்களையும் ப்ரொக்ராம் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கூலு, காலேஜு, சொசைட்டி, குடும்பம், ஆஃபீஸு எல்லாம் சேர்ந்து ப்ரொக்ராம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொக்ராம் படி தான் நீங்கள் இயங்குறீங்களே தவிர சுயமாக இயங்கலை அப்படிங்கிறத தான் அவர் திரும்ப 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 சொல்கிறார். ஸோ அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம அதை பார்க்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக்காக என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம உள்நிலையில் வளர்ச்சி அடையணும். வெளி வளர்ச்சி, இப்போ நம்ம பணத்தை சேர்த்துக்கிட்டே போனாலும் சொத்தை சேர்த்துக்கிட்டே போனாலும், இப்போ என்ன தான் நம்ம கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பெற்றாலும் பேரன் பேத்தி என்ன பண்ணாலும் உங்களுக்குள்ளே அந்த வெறுமைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ நீங்கள் உள்நிலையில் வளர்ச்சி அடையிறீங்களோ, உள்ளே வந்து ஒரு உள் விழிப்பு ஏற்படுதோ, அப்போலேருந்து தான் உங்களுக்கு அந்த லைஃபுங்கிறது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த உள்நிலை வளர்ச்சிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ வயலன்ஸ், இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் மேலே வயலன்ஸ் வயலண்டிக்காக இருக்கார். இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என்னவாக இருக்கும்னா, அவர் கோவக்காரர் அப்படிலாம் கிடையாது. ஃபண்டமெண்டலாக என்னென்னா, ஒருத்தர் ஏ வந்து பியோட தன்னை கம்பேர் பண்ணிப்பார். ஸோ ஏ வந்து பிஏவோட கம்பேர் பண்ணிப்பார். ஸோ அப்போ பி வந்து பெருசு பெரிய ஆளா, அசட்டில் பெரிய ஆளா, இவரோட அறிவில் பெரிய ஆளா, பதவியில் பெரிய ஆளா அப்படின்னு பண்ணி இவருக்கு ஒரு ஏக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும். ஸோ பி எதர்ச்சியாக ஏதாவது ஒன்று செஞ்சாலும் சொன்னாலும் ஏக்கு உடனே கோவம் வரும் அந்த காம்ப்ளெக்சிட்டினால். அப்போ இந்த கம்பேர் பண்ணணுங்கிற அந்த எண்ணத்தை யார் கொடுத்தது? அது கொடுத்தது யாருன்னா நம்ம சொசைட்டி தான். நம்மளுடைய ஃபேமிலிஸ், ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லது பண்ணுறோன்னா அந்த கம்பேர் பண்ணணுங்கிற அந்த தாட் ப்ராசஸ் எங்கேயோ வந்துடுது. அது அது எங்கள் சொசைட்டிட்டேருந்து வருதா, ஃபேமிலிட்டேருந்து வருதா, ஸ்கூல் எங்கேருந்தோ வந்துருச்சு. ஸோ இப்போ அந்த இப்போ நீங்கள் இப்போ இதை தான் நான் சொல்கிறாரு, you are conditioned. நீங்கள் ஏன் கம்பேர் பண்ணிக்கணும்? ஸோ அந்த கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கிறத நீங்கள் எப்போ வந்து ஒரு கான்ஷியஸாக பார்க்குறீங்களோ அந்த செகண்டு இந்த ரூம்குள்ளேருந்து அந்த பாம்பை பார்த்தோன்னே எப்படி ஓடி வந்துடுவீங்களோ அந்த மாதிரி டக்குன்னு அந்த கம்பேரிசனை தூக்கி எறிஞ்சிருவீங்க. இப்போ கம்பேரிசனை தூக்கி எறிஞ்சோன்னா உங்களால் ஈஸியாக ஒருத்தரை நேசிக்க முடியும், உங்களோட ஈஸியாக அவர்கிட்ட பழக முடியும். நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒன்று நீங்கள் இன்ஃபீரியராக எடுத்துப்பீங்க, இல்லை அவங்களோட சுப்பீரியராக உங்களை நீங்கள் நினச்சிப்பீங்க. அப்போ உங்களுக்குள்ளே அந்த ஈஸி டிரான்சாக்ஷனுங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஸோ இந்த கம்பேரிசனுங்கிறது நான் உங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த வயலன்ஸையும் கம்பேரிசனையும் கனெக்ட் பண்ணி இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டட். இந்த உள்நிலையில் நம்ம தான் உள்நிலையில் பயணமே பண்ணுறது இல்லையே. உள்நிலையில் பயணம் பண்ண ஆரம்பிக்கிறப்ப தான் நமக்கு இவ்வளோ விஷயம் இருக்கான்னு தெரியும். இவ்வளோ குப்பையும் நம்ம தூக்கி வெளியில் போடணும். அப்போ தான் நமக்கு அந்த தெளிவு நிலைங்கிறது வரும். ஸோ அந்த உள்நிலையில் தெளிவை நோக்கி ப போகிற இந்த பயணம்தான் இந்த வாழ்க்கை. அதுதான் ஜே. கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொல்கிறாரு. வாழ்த்துக்கள். இன்னும் ஃபர்தராக பார்ப்போம். பத்து நிமிஷம் ஆகிட்டு. I don't want to extend beyond ten minutes. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஃபர்தராக பார்க்கலாம். தேங்க்ஸுங்க.